புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
இன்றைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஹஜ்ரத் சையத் மூசா ஷா காதிரி தர்காவோட ட்ரஸ்டிகள் எல்லாருமே ஜி முகமது அப்துல் வாஹிதோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் நீண்ட நாள் வாழ்றதுக்காக துவா செய்கிறோம். ஜே.எம். பஷீர் சாஹேப் அவர்கள் இன்றைக்கு அவருக்கு பிரியாணி வழங்கி கொண்டாடுறார்.
வணக்கம், நான் ஜே.எம். பஷீர். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் எங்க அருமை அண்ணன் உதய அண்ணாவுடைய 48வது பிறந்த நாள். இந்த 48வது பிறந்த நாள்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய 48 தர்காக்கள்ல நான் அவர் பிறந்த நாளுக்காக ஏழை எளியவர்களுக்கு பிரியாணி வழங்குறேன்னு சொல்லி வேண்டிட்டு இருந்தேன். இதே மாதிரி நாகூர் தர்கால வந்து நான் அவருக்காக பிரியாணி போட்டேன். ஒவ்வொரு தர்காக்களையும் முக்கிய தர்காக்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அனைத்து தர்காக்கள்லையும் ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் வந்து பிரியாணி போடுறதா வேண்டியிருக்கோம். அதனால இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் துணை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் மட்டுமல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு நியாயமான ஆட்சி நடக்குது. மத விரோத ஆட்சியை எதிர்த்து மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த ஆட்சியை இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் நீண்ட காலமாக ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் திமுக தான் பிளட்டா இருக்கும். திமுக தான் இஸ்லாமியர்கள் கடந்த காலமா எல்லாமே ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. வரும் சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்ச 400 இடங்களையாவது வெல்லணும்னு சொல்லி துணை முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துல ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம். இந்த சாப்பாடு வந்து எல்லாம் வல்ல இறைவனிடத்துல போய் சேர்ந்து அவர் நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக லண்டன்ல இருந்து மிஸ்டர் ஜோஷுவா வந்திருக்காரு. அவர் வந்து துணை முதலமைச்சரை பத்தி பேசணும்னு என்கிட்ட கேட்டாரு. அவர் இப்ப பேசுவாரு உங்களுக்காக. Thanks.
Vanakkam. Good evening. I'm here to wish happy birthday to Udhayanidhi Stalin. I come all the way from London. We hear even there of the great things he's doing. And when I come to Chennai now, I can see them all around me. Happy birthday.